ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசி கேட்போம். நாம் தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்ளுவதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாம். அவருடைய கற்பனைகள் பாரமானவைகளும் அல்ல. இந்த நிருபம் எழுதப்பட்ட நோக்கம் நிறைய பேருக்கு தெரியும், பாவம் செய்யாதபடிக்கு. இது ஏன் நம்ம பேசுகிறோம் அப்படி என்றால், தேவனுடைய கற்பனைகளை நாம் கை கொள்ள முடியாது, அவர் இயேசு மாதிரி நம்ம பின்பற்ற இயலாது. இந்த டொசட்டிசம் அப்படின்ற ஒரு கொள்கை இருக்கிறது. இயேசு வந்து ஒரு மாயத்தோற்றமாக மாம்சத்தில் வந்தார், மாம்சத்திலே வந்தார், தேவனாகவும் இருக்கார். அதனால வந்து மன்னிக்கணும், ஆ மாம்சத்திலே வந்தார், அவர் தேவனாகவும் இருக்கார். நாம் அவருடைய மாதிரியை நாம் பின்பற்ற முடியாது. ஏன்னா அது உண்மையான தோற்றம் கிடையாது, அது மெய்யான மனுஷ தோற்றம் கிடையாது, மனுஷனுடைய தோற்றம் போல அப்படிங்கிற ஒரு கொள்கையை அவங்க வச்சிருக்காங்க. அதுக்கான காரணம் நாம் இயேசுவை போல இருக்க முடியாது என்பதுதான். இது மாதிரி இன்றைக்கு கூட அநேக மக்கள் இருக்கிறாங்க. இயேசுவை போல நம்ம பின்பற்ற முடியாது, அது ஒரு கடினமானது, பாரமானது, நம்மால் அது முடியவே முடியாது, எந்த மனுஷனாலும் முடியாது அப்படின்ற ஒரு தாக்கத்தை மனுஷர் மத்தியில் தவறான தகவலை இன்றைக்கு மக்கள் போதிக்கவும் செய்கிறாங்க. அப்படி இருக்கிற மக்கள் இருக்காங்க. ஆனால் கொடுக்கப்பட்ட கற்பனைகள் எல்லாமே நாம் பின்பற்றுவதற்காகவே தவிர வாசித்து பார்ப்பதற்காக மட்டுமல்ல. நம்ம ரோமர் இருபத்தி ரெண்டு எட்டு இருபத்தெட்டு இருபத்தொம்போதுல குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பா இருப்பதற்கு தான் நம்மளை முன்குறிச்சிருக்காரு. எபேசியர்ல சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கொப்பாய் பூர்ண அறிவடையும்படி புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை நம்ம தரித்துக் கொள்ளணும். லூக்கா ஆறு நாற்பதுல தேறினவன் எவனும் தன் குருவை போல் இருப்பான். இதுதான் அடிச்சுவடு. இப்போ குருவை பின்பற்ற முடியாது அப்படின்னா நம்ம பாவங்களை விட்டுறணும், கண்டிப்பாக சிலுவையில் அடிச்சிடணும். தொடர்ந்து பாவம் செய்வோமானால் நாம் அது சாத்தியம் கிடையாது.
கிருபை வரும் அப்படிங்கிறதுக்காக ரோமர் ஆறில் படி பாவத்தில் நிலை நிற்கலாமா என்று கேட்கிறார். ஆகையினால நாமும் இயேசு கிறிஸ்துவை போல நாம வளர முடியுங்கிறது தான் வேதாகமத்தினுடைய முழு பாடம். அதற்கு தான் இயேசு கிறிஸ்து சகோதரருக்கு ஒப்பாக எபிரேயர் ரெண்டுல வந்திருக்கார். நம்மை போல எல்லா விதத்திலும் அவர் சோதிக்கப்பட்டிருக்கார். நமக்கு சகோதரருக்கு ஒப்பாக தான் வந்திருக்கார். வேறுபட்ட ஒரு காட்சி அங்கே இல்லை. நிச்சயமாகவே அவரை பின்பற்ற முடியும், அவருடைய பிரமாணங்களை பின்பற்ற முடியுங்கிறது தான் தேவனுடைய பாடம். மத்தேயு பதினொன்று முப்பது நாம வாசிப்போம் என்றால், மத்தேயு பதினோராம் அதிகாரம் முப்பதாவது வசனத்தில், என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது என்கிறார். உடனே உங்களுக்கு திடீர்னு இப்படி ஞாபகத்துக்கு வந்துடும். எப்படி ஞாபகத்துக்கு வரும்னு கேட்டிங்கன்னா, மத்தேயு ஏழு பதிமூணுல இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள். ஏழு பதினாறுல ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமாய் இருக்கிறது, கண்டுபிடிக்கிறவங்க சிலர்னு சொல்றாரு. சிலர் கண்டுபிடிப்பாங்களா? அதை கண்டுபிடிப்பாங்க. பாருங்க, இங்கே சொல்றாரு, அவருடைய கற்பனைகள் பாரமானதல்ல, என் நுகம் மெதுவா இருக்கிறது, இடுக்கமான பாதைன்றார். ஆ, அது மெதுவா இருக்கிறது உண்மைதான், பாரமானவைகள் அல்ல என்பது சத்தியம்தான், இடுக்கமா இருக்கிறது சத்தியம்தான். எப்படி புரிஞ்சுக்கிறோம் பாருங்க. அந்த பாதை வந்து நாம் பிரவேசிக்கிற பாதை லகுவானதாக, அதாவது நம்மோடு நம்ம நம்ம பார்க்கும்போது அது பாடுகள் நிறைந்த பாதையா இருக்கிறது. அது நம்மளை அழுத்தம் கொடுக்கிற நெருக்கிற ஒரு பாதையாக இருக்கிறது. ஆனால் பழகிட்டோம்னா எபிரேயர் பன்னிரெண்டுல நீதியாகிய சமாதான பலனை தரும். இயேசு நடந்து காட்டியிருக்கார் இல்லையா? நடக்க முடியாது. ஒன்று கொரிந்தியர் பத்து பதிமூணுல வாசிக்கிறோம் இல்லையா? திராணிக்கு மேலாக சோதிக்க இடம் கொடுக்க மாட்டார். அப்படியானால் இந்த நுகம் மெதுவாக இருக்குன்னா இப்போது நமக்கு தெரியும், இந்த மாடு, குதிரை, கழுதை இதுகளில் நுகத்தடி, குதிரையில் நுகத்தடி வைக்க மாட்டாங்க, கழுதையில் நுகத்தடி வைக்கிறத நான் பார்த்துருக்குறேன், மாடுல நுகத்தடி வைக்கிறத பார்த்துருக்குறேன். ஒட்டகங்களை வைப்பாங்களான்னு எனக்கு தெரியல. கழுதையிலையும் நான் பார்த்தது, மாடுகள்லையும் இருக்குது, குதிரையில் கூட இருக்குது. இல்லை, குதிரையை வந்து கடி கடிவாளம் போட்டு இழுத்து பிடிச்சிருப்பாங்க. அந்த நுகம் வந்து கழுத்தில் வந்து அழுத்தும் நல்லா. அது அழுத்துற பொழுது அது கொஞ்சம் ஏற்றுக்கொள்ள மறுக்கும். சில நேரங்களுக்கு வலி ஏற்படும் இங்கே. அது அந்த நரம்பு வந்து நல்லா அழுத்தும், நிற்கும், அழுத்தம்.
இப்போ ஏற்றுக்கொள்றதுக்கு அது முடியாமல் கூட சில நேரங்களை திண்டாடும், சில அது அந்த நுகத்தடியை விட்டு விலக்கி கொள்ளும் தன்னை. இது போன்ற சில சூழ்நிலை இருக்கிறத நான் பார்த்துருக்கிறேன். ஆனால் அவர் நுகம் வந்து மெதுவாக சொல்கிற போது அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான் தான் அவரே சொல்கிறார். அது ஒரு சுமை கூட நான் லகுவாதம் கொடுக்குறேன், நீங்கள் எல்லா பிரமாணங்களையும் பின்பற்ற முடியும், அது லகுவாதம் இருக்கிறது. ஆனால் அது இடுக்கமாக போகும், அதில் நீங்கள் நெருக்கப்படுவீங்க. சுமை வந்து லகுவாக இருக்குது, ஆனால் அது வழி இருக்கு இல்லைங்களா, அந்த வழியில் போகும் போகிற அதை முடிக்கிற எண்டாகிறதுக்கு முன்னாடி நல்லா நம்மளை அழுத்துங்கிறார். இயேசு என்ன செஞ்சாரோ அது, பரிசுத்தவான்கள் என்ன செஞ்சாங்களோ அது. எந்த சந்தர்ப்பங்களில் பாரமாகவும் லகுவாகவும் இருப்பது இல்லை நமக்கு. சரியா நமக்கு உணர்ந்து கொள்ளும் பொழுது பாரமாக இருக்காது. இயேசுவை போல நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு தன்னை ஒப்புவித்தார். ஆனா ரொம்ப சுலபம் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. ஒவ்வொன்றுக்கும் பயங்கரமான அழுத்தம் நம்முடைய மனதளவுலையும் இருதயத்திலையும் அதிகமான காரியங்கள் இருக்கும். அதை நம்ம யாருமே வந்து இல்லைன்னு சொல்லிட முடியாது. பயமும் திகிலும் போராட்டங்களும் அழுகையும் கண்ணீரும் சத்தமும் நமக்கு இருந்தே ஆகும். இழப்புகள் நிறைய காரியங்கள் இருக்கிறது. ஆகையினால உணர்ந்து கொள்ளும் போது மத்தேயு பதிமூணு இருபத்தி மூணுல சொல்றாரு, உணர்ந்து கொண்டா நமக்கு அது கொஞ்சம் லகுவா இருக்கும். இன்னும் பழகிட்டோம்னா எபிரேயர் பன்னிரெண்டு பதினொன்னுல பழகுனா அது நீதியாகிய சமாதான பலனா தரும். எபிரேயர் ஐந்து பதினாலுல பயிற்சி நமக்கு நிறைய தேவைப்படுது. பயிற்சி என்பது அது வழியா போயிட்டே இருக்கிறது. அது நமக்கு அதிகமான பழக்கத்தை ஏற்படுத்தி சமாதானத்தை கொடுத்து நற்கனிகளை கொடுக்கும்படி அது நமக்கு உதவி செய்யும். இப்போ தேவனுடைய பிரமாணங்கள் நம்மை வழிநடத்தின விதத்தை நாம் மதிப்பீடு செய்து பார்க்கும்போது பாரமானவைகளாக நமக்கு இருக்காது. ஆனால் வேதனை இல்லை, போராட்டம் இல்லை, நிந்தை இல்லை, அவமானம் இல்லை அப்படின்னு சொல்றதே இல்லை. லகுவா இருக்கும் மெதுவா இருக்குன்னா அதெல்லாம் இல்லைன்னு சொல்றதுக்காக மெதுவா அதை பற்றி அவர் சொல்ல. பழகிட்டீங்கன்னா உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். பார்த்துங்க, நீங்க அப்போஸ்தலர்களை பாருங்க, அவங்க அவமானம் அடைவதை சந்தோஷமாக எண்ணினார்கள். மத்தேயு ஐந்துல தான் நமக்கு சொல்றாரு, சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், உங்களுக்கு முன்னிருந்த தீர்க்கதரிசிகளை அப்படிதான் துன்பப்படுத்தினாங்க, பலன் பரலோகத்தில் மிகுதியா இருக்கும். யாக்கோபு ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலுல பார்த்தீங்கன்னா பலவிதமான சோதனைகள் அகப்படும் பொழுது நீங்கள் சந்தோஷமாக எண்ணுங்கள், ஏன்னா அது பொறுமையை உண்டாக்கும். ரோமர் ஐந்து ஒன்றுலேருந்து மூணு கூட. ஆகையினால நான் நிறைய வசனங்களை சொல்றதுனால ஒன்று ஒன்றையும் படிக்கல, கொஞ்சம் மேலோட்டமாக நான் சொல்லிடுறேன். இருக்கிற கருத்தை நான் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் வந்து அதிகமான காரியங்களில் சில மக்கள் இப்படி கேட்டிருக்காங்க, நீங்கள் வசனத்தை பேஸ்ட் பண்ணலாமேண்டு. அது சொல்கிறதுக்கு முன்னாடி நான் பல வசனங்களை சொல்லிட்டு கடந்து போயிடுறோம் இல்லையா? அப்போ அந்த வசனத்தில் நிற்க முடியல. அதுக்காக நான் வருந்துகிறேன் சகோதரரே. ஆனாலும் கூடுமான வரைக்கும் நிறைய வார்த்தைகளை நான் படிக்க விரும்புகிறேன். ரைட்டு, அது சரி. அப்போ தேவனுடைய பிரமாணங்கள் நம்மை வழிநடத்தின விதத்தை மதிப்பீடு செய்து பார்க்கும்போது அது பாரமானவைகளாக இருக்காது. அப்படின்னா பழகணும். சங்கீதம் நூற்றி பத்தொம்போது தொண்ணூற்றி ஏழில் நம்ம தொண்ணூற்றி ஏழுலேருந்து நூற்றி நாலு வரைக்கும் தொண்ணூற்றி ஏழாம் வசனத்தை நாங்கள் பார்க்கும்போது நாள் முழுதும் அது தியானம். தொண்ணூற்றி எட்டில் என் சத்துருக்களிலும் என்னை அதிக அதிக ஞானம் கிடைத்தது என்று அவர் கண்டுகொண்டார். அப்படின்னா அந்த பொக்கிஷத்தை விட்டுட்டு நீங்கள் எங்கே போவீங்க? தொண்ணூற்றி ஒம்போதில் போதித்தவர்கள் எல்லாரிலும் அறிவுள்ளவராக இருக்கார். அப்போ இதெல்லாம் அவர் எப்படி உணர்ந்து கொள்கிறாங்க? அவங்க அதை எவ்வளோ வாஞ்சியாக விரும்புகிறாங்க. ஆவென்று வாயை திறக்கிறாங்க. நூறாவது வசனத்தில் முதியோரை பார்க்கிலும் ஞானம் உள்ளவராய் இருந்ததாக மதிப்பீடு செய்து பார்த்தார். அப்போ அதை ஒன்று ஒன்றை உங்களை வளர்த்து உருவாக்கி திறமையானவங்களாகவும் பரிபூர்ணமாகவும் வளர்கிறபடினால இன்னும் சந்தோஷமா இருக்காங்க. நூற்றி ஒன்றில் முழுமையாக மதிப்பீடு செய்து பார்த்தார். நூற்றி மூணில் பார்த்தீங்கன்னா அதனால் அந்த வார்த்தைகள் இனிமையாக இருந்தது அவருக்கு. அவருடைய வாய்க்கு அவைகள் தேனிலும் மதுரமாக இருந்துச்சு. நூற்றி நாலில் பார்த்தீங்கன்னா மென்மேலும் அவர் உணர்வடைஞ்சிக்கிட்டே இருந்தார். இடுக்கமான சூழ்நிலையிலும் மதிப்பீடு செய்து தான் பார்த்தார். நூற்றி ஏழில் வசனம்தான் உயிர்ப்பிக்கும் என்பதை மதிப்பீடு செய்து பார்த்தார். நூற்றி ஒன்பதாவது வசனத்தில் பிராணனை கையில் பிடித்து கொண்டு இருக்கும் போதும், நூற்றி அறுபத்தொன்று நூற்றி நாற்பத்தொன்னுல அசட்டை பண்ணப்பட்ட போதும், நூற்றி பத்தில் துன்மார்க்கர் அவருக்கு கண்ணி வைக்கும் போதும் உம்முடைய கட்டளையை விட்டு விலகவில்லைன்னு சொல்றார். அப்ப எல்லா சூழ்நிலையும் அவருக்கு இருந்திருக்கிறதா? ஒண்ணுமே இல்லையா? எல்லாம் இருந்துச்சு. இருக்கும்போது கூட அதுல சந்தோஷமாக தான் அவர் ஏற்றுக்கொண்டிருக்காரு. அவருடைய சாட்சிகள் தான் அவருடைய சொத்து. அதாவது அவருக்கு ஒரு நல்ல ஆதாரம் சொல்றேன் நான் வந்து, வருங்காலத்திற்கான நல்ல ஆதாரம். அதற்கு கீழ்ப்படிவதில் மகிழ்ச்சியா இருந்தார். நூத்தி எழுபத்தி நாலாம் வசனம் கூட அதுல ரொம்ப பிரியமா இருந்தார். அவர் பிழைப்பதற்கு நூத்தி பதினாறு நூத்தி நாற்பத்தி நாலுல பிழைப்பதற்கு அவசியமாக இருந்தது தேவனுடைய வார்த்தை அவசியம் என்று அவர் உணர்ந்திருந்தார். ஆவிக்குரிய ஜீவன் அடைவதற்கு அது பிரதானம் என்று உணர்ந்திருந்தார். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழு வசனத்திலையும், சங்கீதம் மன்னிக்கணும், சங்கீதம் நூற்றி பத்தொம்போது நூற்றி இருபத்தி ஏழு நூற்றி அறுபத்தி ரெண்டுலையும் உலகத்திற்கு எதிராக அவர் நடந்து கொண்டார்.
பொன்னிலும் பசும் பொன்னிலும் அதிகமாய் கற்பனைகளில் பிரியப்படுகிறார். பிரமாணங்களை நூற்றி பதினெட்டில் பிரமாணங்களை விட்டு விலகினால் என்ன நடக்கும் என்பதை முழுமையாக உணர்ந்திருந்தார். அது மாத்திரமல்ல, பிரமாணங்களை விட்டு விலகினால் நியாயத்தீர்ப்புக்கு பயந்தார். நியாயத்தீர்ப்பிலே நாம் தண்டிக்கப்படுவோம், தேவனுக்கு விரோதமாக இருக்கும் என்று பயந்தார். உடம்பு சிலிர்த்ததுன்றார் நூற்றி இருபதாம் வசனத்தில். நூற்றி இருபத்தெட்டுல கர்த்தர் சொல்வதையெல்லாம் செம்மையாக எண்ணி சகல பொய் வழிகளை வெறுத்தார். நூற்றி முப்பது நூற்றி முப்பத்தொன்னாம் வசனங்களில் அவர் எந்த நிலையில் இருந்து எந்த நிலைக்கு வந்ததை மதிப்பீடு செய்து பார்த்தார். அவ்வாறு உணர்ந்து பார்த்ததால ஆவென்று வாயை திறந்தார். அதற்காக அவர் ஏங்கினார். நம்மில் எத்தனை எத்தனை பேர் வந்து ஆவென்று வாயை நாம் திறக்கிறோம்? இந்த வார்த்தைகளை படிப்பதற்கு நாம் இந்த அளவுக்கு ஆர்வமும் வாஞ்சையுமாய் இருப்போம் என்றால் தேவன் என்னை எவ்வளவாய் அன்பு கூர்ந்திருக்கிறார் என்று நான் கண்டுகொள்ள வேண்டும். அவ்வாறு உணர்ந்து பார்த்ததால் ஆவென்ற ஒரு வாயை நூற்றி முப்பத்தி ரெண்டாம் வசனத்திலே திறந்திருக்கிறார். அதனால் ஏங்கியிருக்கார். நூற்றி முப்பத்தி ஆறாம் வசனத்தில் இவையெல்லாம் மேன்மையாக உணர்ந்தபடியினால் காத்து நடவாத மனுஷரை கண்டபோது என் கண்களில் இருந்து நீர்த்தாரை ஓடினது. இவருடைய இருதயம் நூற்றி நாற்பத்தெட்டுல எவ்வளவு உயர்ந்ததா இருக்கு பாருங்க. அப்போ தேவனுடைய வார்த்தையை உணர்ந்து கொள்ளும் போது நமக்கு அது பாரமாக இருக்காது. அவருடைய இருதயம் எவ்வளவு உயர்ந்ததா இருக்கிறது என்பதை பாருங்கள். அந்த அளவிற்கு நாம தேவனுடைய வார்த்தையை உணர்ந்து கொள்ளும் பொழுது நமக்கு அது மிகுந்த மேன்மையாக இருப்பதினாலே அது பாரமாக நமக்கு தெரியாது. தேவன் நமக்கு செய்து வந்த ஒவ்வொரு நன்மைகளை மதிப்பீடு செய்யாத போது அது நமக்கு ரொம்ப பாரமாக இருக்கும். நன்றி இல்லை இல்லையா நமக்கு? நன்றி இல்லாததினாலும் தேவன் செய்த நன்மைகளை நாம் மதிப்பீடு செய்யா செய்து பார்க்காத போதும் இதை ஏன் நாம் பின்பற்றணும் அப்படிங்கிறதாக நம்ம உணர்ந்து கொள்வோம். அவர் சிருஷ்டிகர், என்னை சிருஷ்டித்தார், என்னை வழிநடத்துகிறார், என்னை காப்பாற்றுகிறார், எனக்கு பலன் தருகிறார், என்னை அறிவடை செய்கிறார், புத்திமானாக்குகிறார். இதெல்லாம் நாம் நினைத்து பார்க்கிற பொழுதுதான் அந்த நன்றி உணர்வு தான் நமக்கு மேலோங்கி நிற்கும். அவைகளை ஆர்வமாகவும் விருப்பமாகவும் அது இடுக்கமாக இருந்தாலும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த நிலை நமக்கு வரும். உபாகமம் முப்பத்தி ரெண்டு ஒன்பதுலேருந்து முப்பத்தொம்போதுக்கும் ரோமர் பத்து பத்தொம்போதுலையும் நாம் பின்வாங்கி போவோம். அது மாதிரி நினைக்கலைன்னா நம்ம பின்னாகவே போவோம்.
கர்த்தர் பழிவாங்குற நாளில் அது நடக்கும். அவருடைய வேலையை மட்டும் தேவன் நடத்தியே தீர்வார். தேவன் நமக்கு செய்த நன்மைகளை உணராத போது அவற்றை அசட்டை பண்ணுவோம். நம் உபாகமம் முப்பத்தி ரெண்டு பதினஞ்சு கூட. தேவனுடைய பிரமாணங்களை உணர்ந்து கொண்ட யோசேப்பு, யோபு, தாவீது தேவனுடைய பிரமாணங்கள் ஒருபோதும் பாரமாய் அவங்களுக்கு இருந்ததில்லை. சந்தோஷமா மகிழ்ச்சியா என்ன. சில நேரங்களில் அவங்க துக்கப்படுறாங்க தான். தங்களுடைய நாட்களில் வந்து அவங்க வேதனையோடு சில நேரங்களில் இருக்கிறாங்க. அந்த வேதனையை தான் சொல்கிறாங்களே தவிர அதுக்காக அவங்க தேவனை விட்டு விலகியோ பாவம் செய்வதையோ அவங்க தெரிந்து கொள்ளவில்லை என்பதை நாம் மறந்துடக்கூடாது. அவங்க அதில் உறுதியானவங்களாகவும் அவங்க தேவனுக்கு உண்மையானவங்களாகவும் அதில் இருக்காங்க என்பதை நம்ம பார்க்கும்போது அவங்க எவ்வளோ உணர்ந்திருந்தால் அந்த வேலையை அவங்க செஞ்சுருப்பாங்க. எசேக்கியேல் பதினாறாம் அதிகாரம் நாலுலேருந்து நாற்பத்தி மூன்று அந்த ஜனங்கள் உணரலை. கர்த்தர் நமக்கு பாரமானவைகளை மன்னிக்கணும். கர்த்தர் நமக்கு பிரமாணங்களை கொடுக்கும்போது அந்நிய காரியமாக எண்ணக்கூடாது. ஓசியா ரெண்டு பொறுத்துக் கொள்ளுங்கள். ஓசியா எட்டு பனிரெண்டு, ஓசியா நாலு ஆறு. தேவனுடைய வேதத்தை மறந்தால் நான் உன்னை மறப்பேன். அப்ப தேவன் கொடுத்த பிரமாணத்தை முதுகுக்கு பின்னாக எறிந்து போடக்கூடாது. திரும்ப திரும்ப பொல்லாப்பை செய்யும் போது நம்மை குறித்து என்ன சொல்லுகிறார்? எரேமியா பதிமூன்று இருபத்தி மூணுல தீமை செய்ய பழகிட்டோம் சொல்றார். திரும்ப திரும்ப தேவனுடைய பிரமாணங்களுக்கு நம்ம கீழ்ப்படிய மறுக்கிற பொழுது தீமை செய்யின பல பிற்பாடு தோலை மாற்றக்கூடுமா என்று கேட்கிறார். நீங்க எப்படி நன்மை செய்வீங்க அப்படின்னு கேட்கிறார். இப்ப பிரமாணங்களை பின்பற்றின மாதிரிகள் நமக்கு நிறைய உற்சாகம் இருக்கு. இப்போ நம்ம பார்த்தது உபாகமத்திலிருந்து எரேமியா வரைக்கும் பிரமாணங்களை மதிப்பீடு செய்தாத மக்களுக்கு, தேவனை மதிப்பீடு செய்யாத மக்களுக்கு அது பாரமாக தான் இருக்கும். ஆனால் தேவனையும் அவருடைய செயல்களையும் பிரமாணங்களையும் நம்ம மதிப்பீடு செய்யும்போது அவர் என்னுடைய என்னை நடத்தின விதத்தை நான் கவனிக்கிற பொழுது அந்த மாதிரிகள் நம்மை இன்னும் உற்சாகப்படுத்தும். நம்மை நடத்துகின்ற தேவன் உண்மையுள்ளவராக இருக்கார். ஒன்று கொரிந்தியர் பத்து பதிமூணு, இந்த வார்த்தையை நம்ம ஆழமாக அஸ்திபாரம் போடணும். ஒன்று கொரிந்தியர் பத்து பதிமூணு. இதை தவிர வேற ஒரு அஸ்திபாரம் நமக்கு இல்லை. அப்போ மனுஷனுக்கு என்ன சோதனை வறுமை இல்லாமல் வேற சோதனை நமக்கு வருவதில்லை. நம்ம ஏற்கனவே பத்து பதிமூணு படிச்சிருக்கிறோம்.
அப்போது எது என்ன பாரமாக இருக்கும் நமக்கு? மனுஷனுக்கு என்ன சோதனை வருமோ அதுதான் நமக்கு வரும்னா வேறு என்ன பாரமாக இருக்கும்? அதில் தப்பித்து கொள்ளும்படியான போக்கை நான் உண்டாக்குறேன்னார். வேற என்ன? சோதனையோடு கூட தப்பித்து கொள்ள போக்கு உண்டாகும் போது நாம் ஏன் பயப்படுறோம்? பாருங்க, அங்கே தான் காரியம் இருக்கு. நம்ம வெற்றி பெறுறோமா பெறலையா, என்ன செய்கிறோம் என்பது அதுதான் காரியம். இதில் நமக்கு உற்சாகக்கூடிய மாதிரி என்ன? எபிரேயர் பதினோராம் அதிகாரம் நமக்கு நல்ல உற்சாகக்கூடிய உற்சாகப்படுத்தக்கூடிய மாதிரிகள். எபிரேயர் பன்னிரெண்டு மூணுல விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்துக் கொள்ளுங்கள் என்ற மாதிரி. எபிரேயர் நாலு பதினஞ்சுல இயேசுவின் மாதிரி. இப்படிப்பட்ட மாதிரிகள் பவுல், கொரிந்து புஸ்தகம், பிலிப்பியர் புஸ்தகம், இது போன்ற அநேக மாதிரிகள் இருக்கிறபடினாலே நம்ம இன்னும் அதிகமாக என்ன செய்யும், அதிகமாக உற்சாகப்படுத்துது. அப்போ தேவனுடைய கற்பனைகளை நம்ம பின்பற்ற முடியாதல்ல, இடுக்கமான வழி, நெருக்கமாக இருக்கும், அழுத்தமாக இருக்கும், அவமானம் இருக்கும், நிந்தனை இருக்கும், பாடுகள் இருக்கும், போராட்டங்கள் இருக்கும். ஆனால் சுமை வந்து லகுவானது, இழுத்துட்டு போய் முடிச்சிட முடியும். முடிக்க முடியாதது ஒன்றும் கிடையாது, முடிக்க முடியும் என்ற ஒரு பகுதி தான் இருக்கு. அவரை போல நம்ம ஆக முடியும். அவர் நமக்கு சகோதர கொப்பாக நடந்து கொண்டிருக்கிறார். அதுதான் காரியமான காரியம். இதை தவிர பொய்யான கருத்துக்களுக்கு நாம் செவிசைக்க வேண்டாம். ஆகாத சம்பாஷணை நல்லொழுக்கங்களை கெடுக்கும். அப்போ நம்ம பிதாவை போல பூர்ண சற்குணராகவும் மத்தேயு ஐந்தில் இருக்க முடியும், இயேசுவை போலவும் வளர முடியும். அப்போ இயேசு கை கொண்டிருக்காரு, அப்போஸ்தலனாகிய பவுல் ஓடி முடிச்சிருக்காரு. இன்னும் அநேக மக்கள் அந்த வேலைகளை பின்பற்றி இருக்கிறாங்க. வெளிப்படுத்தின விசேஷம் படிக்கும்போது அநேக பரிசுத்தவான்கள் அங்கே இருக்கிறாங்க. இதெல்லாம் ரத்தத்தில் தோய்த்து வெளுக்கப்பட்டவர் சொல்லி வார்த்தை இருக்கிறது. ஜெயிச்சிருக்காங்க இல்லையா? ஜெயம் கொள்ளுகிறவன். அப்போ ஜெயித்த மக்கள் இருக்காங்க போது நம்ம எப்படி பாரம் சொல்லிட்டு தப்பிக்க முடியுமா? இல்லை. அவர் பாரமானவைகள் அல்ல என்றால் பாரமானவைகள் அல்ல. கடினம் என்று யூதர்கள் தான் சொல்றாங்க. நாமும் அதை கடினம் என்று நாம சொல்லக்கூடாது. இடுக்கமும் அழுத்தமுமா இருக்கிறது. அது எப்படியாவது போயிட முடியும், அப்படிதான் இருக்கு. கடினம் இம்பாசிபிள் அப்படின்னா முடியாதது போல நம்ம சொல்லிட சொல்லிட முடியாது. நிறைய வேதனைகளும் பாடுகளும் துன்பங்களும் அவமானங்களும் ஒரே சோர்ந்து போகக்கூடிய நிலை அளவுக்கு நமக்கு இருக்கும். அவ்வளோ அளவுக்கு நம்மளை கசக்கி பிழிஞ்சிரும். அந்த அளவுக்கு நொறுக்க நொறுக்கு நொறுக்கப்படுவோம். அதனால நம்ம சோர்ந்து போகலாமே தவிர நாம் அதில் பலம் கொண்டோம்னா தைரியமாக ஓடி என்ன செய்ய முடியும், முடிக்க முடியும். அந்த பலத்தை அவற்றை கேட்போம், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? பரலோகத்தில் வாசமாயிருக்கிற நல்ல பிதாவே, உம்முடைய கற்பனைகள் பாரமானவைகள் அல்ல.
என் நுகம் மெதுவாயும் சுமை லகுவாயும் இருக்கிறது, பாதைகள் இடுக்கமாய் இருக்கிறது. பின்பற்றும்படியான பிரமாணங்களை கொடுத்ததற்காக நன்றி. கிறிஸ்துவை மாதிரியாக கொடுத்ததற்காக நன்றி. பாவம் செய்யாதபடிக்கு எழுதியிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். பிதாவே, நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளும்படியான தாங்கக்கூடிய அளவுக்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கு இருப்பதற்காகவும் நன்றி. பிதாவே, நீர் எங்களை ஆசீர்வதிங்க. தேவனுடைய பிரமாணங்கள் எங்களை வழிநடத்த, அதுக்கு ஒப்புக் கொடுக்க, மதிப்பீடு செய்து பார்க்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. தவறிப்போன பின்பற்ற முடியாத மாதிரிகளை பார்த்து எச்சரிக்கை அடைய எங்களுக்கு உதவி செய்யுங்க. பின்பற்றின மாதிரிகளை பார்த்து உற்சாகமடைய எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களை வழிநடத்துகிற தேவன் உண்மையுள்ளவராய் இருப்பதற்காக நன்றி. அப்படிப்பட்ட காரியங்களில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எங்களுக்கு முன்மாதிரியாக நடந்து கொண்டதற்காக நன்றி. அவரையே பின்பற்ற எங்களுக்கு உதவி செய்யுங்க. யாவரும் இதுபோல பின்பற்றி கிறிஸ்துவின் சாயல் அடையவும் உம்முடைய பிள்ளைகள் இது காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிக்கவும் வேண்டுகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். வாழ்த்துக்கள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே. மற்றும் ஒரு பாடத்தில் நாம் கிறிஸ்துவின் சிந்தையில் வளருவது எப்படி என்ற பாடத்தை நாம் படிக்கப் போகிறோம். அவருடைய சிந்தையில் அவருடைய சுபாவத்தில் வளருவதற்காக ஒரு சிறந்த காரியம் அது. அதை கூட நம்ம வரும் பாடங்களில் பார்ப்போமாக. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கட்டும். நன்றி சகோதர சகோதரிகளே.